மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி நாற்பத்தி ஏழு வயதுல புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனளிக்காம உயிர் அப்படிங்கிற செய்தி தான் இப்ப பல பேரையுமே சோகத்துக்குள்ளாக்கியிருக்கு தி லெஜண்டரி கம்போசர் இளையராஜா அவர்களுடைய இளைய மகள் தான் பவதாரிணி மியூசிக்ல இவங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டட் எப்பவுமே மெலடி சாங்ஸ்ல அவங்கள அவ்வளோ ஈஸியா யாராலையுமே ராஜாவோட சேர்ந்து பல பாடல்கள்ல பவதாரணியுமே பாடியிருக்காங்க பல நாட்களாவே கல்லீரல் புற்றுநோய் காரணமா ஆயுர்வேத ஆயுர்வேதா தான் ட்ரீட்மெண்ட்டுமே எடுத்துட்டு வந்துட்டு இந்த நிலையில சிகிச்சை பலனளிக்காம அவங்களுடைய உடல் தோய்வு ஏற்பட்டதை தொடர்ந்து பரிதாபமா அதிர்ச்சிக்கு மட்டும் இல்ல சோகத்திலயுமே உள்ளாக்கிருக்கு நாளைக்கு காலையில போலதான் அவங்களுடைய உடல் ஸ்ரீலங்கால இருந்து சென்னைக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னும் இறுதி சடங்குகள் தான் நடைபெறும் அப்படின்னு தெரியப்படுத்திருக்காங்க திரையுலகினர் அத்தனை பேருமே பவதாரிணி அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க